வணக்கம். செவ்வாய் கிரகத்துல நாலு பேர் போய் தங்க போறாங்க அப்படின்னு சொல்லி நாசா சொன்ன உடனே எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருந்துச்சு. இன்னும் செவ்வாய் கிரகத்துக்கு எல்லாருமே விண்கலம் தான் அனுப்பிச்சு வச்சிருக்கோம், யாரையுமே மனிதர்களை அனுப்பிச்சு வைக்கல. நீங்க எப்படி அது மூலியம் மனிதர்களை போய் நாலு பேரை தரையிறங்க வைக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் நிறைய எழுந்துகிட்டு இருக்கு. இது எப்படி சாத்தியம்? நிலாவுக்கு போய் கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு மேலாச்சு, அதுக்கு பிறகு நிலாவுக்கு நீங்க இன்னும் போகல அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். ஆக்சுவலா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய் கிரகத்துக்கு நாலு விண்வெளி வீரர்களை அனுப்பிச்சு வச்சு அங்க இருக்கக்கூடிய கால சூழ்நிலைகள்ல அவங்க எல்லாமே எப்படி வாழ்றாங்க, இங்க இருந்து கொடுக்கக்கூடிய தகவல் அவங்களுக்கு எப்படி கிடைக்குது, அங்க என்ன மாதிரியான சூழ்நிலை இருக்குது, அங்க ரொம்ப நாளைக்கு உயிர் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாம் டீட்டெயிலா ஆராய்ச்சி பண்ணணும் அப்படிங்கிறது தான் நாசாவுக்கும் சரி எல்லாத்துக்கும் சரி ஆசையா இருக்கு. ஆனா இங்க இருந்து செவ்வாய் கிரகத்துக்கு நேரடியா மனிதர்களை அனுப்பி அங்க தங்க வச்சு அதுக்கப்புறமா ஆராய்ச்சி பண்றது அப்படிங்கிறது இப்போதைக்கு சாத்தியமில்லாத காரியம் அப்படின்னு சொல்லிட்டு நாசாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. அதனால என்ன பண்ணிட்டாங்க, பூமியிலேயே செவ்வாய் கிரகம் மாதிரி ஒரு இடத்தை ஏற்பாடு பண்றாங்க. இந்த இடத்துல வந்து தண்ணி இருக்காது, காற்று இருக்கும். செவ்வாய் கிரகத்துல என்ன மாதிரியான தட்பவெப்பநிலை நிலவுதோ எல்லாமே இங்க இருக்கும். அது மட்டும் இல்லாம விர்ச்சுவல் ரியாலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நம்மெல்லாம் பார்த்துருப்போம். கண்ணுல வந்து பாத்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி ஒண்ணு மாட்டி விட்டுருவாங்க. அதை மாட்டி விட்ட உடனே நமக்கு நடக்கிற எல்லாமே உண்மையா நடக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு ரோலர் கோஸ்டர்ல போற மாதிரி அதுல காட்சிகள் வந்துச்சு அப்படின்னா அதுல போற மாதிரியே இருக்கும். இங்க இருக்கிறவங்க எல்லாம் தடுமாறுவாங்க, என்னடா இது இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தடுமாறுவாங்கல்ல. அந்த மாதிரி விர்ச்சுவல் ரியாலிட்டி மூலமா அவங்கள அங்க நடக்க வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லாம என்ன பண்றாங்க, இங்க இருந்து ஒரு தகவல் கொடுத்தா செவ்வாய் கிரகத்துல அது ரீச் ஆகுறதுக்கு ஐந்து நிமிடங்கள் ஆகுது. அந்த ஐந்து நிமிடம் டிலேல தான் இவங்க ஒரு தகவலை இவங்களுக்கு கொடுக்குறாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஐந்து நிமிடம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு தான் அவங்க பேசுவாங்க. மறுபடியும் வந்து ரிட்டர்ன் வந்து பதில் கொடுப்பாங்க. இப்போ நம்மளாம் வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் ஆடியோ கால் பேசுவோம், ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் வந்து டிலே ஆகி தான் அவங்க பேசுறது நம்மளுக்கு கேட்கும். அந்த மாதிரி அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் இவங்களால திருப்பி அதுக்கு பதில் பேச முடியும். அப்பதான் அது கேட்கும். அப்ப இவங்க திருப்பி பேசுவாங்க. அதுக்குள்ள அவங்க வேற ஏதாவது பேசி அனுப்பிச்சிட்டாங்கன்னா கூட மறுபடியும் இவங்க பேசுறப்ப கொலாப்ஸ் ஆயிரும். அப்ப அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் இவங்களால பேச முடியும். இந்த மாதிரி உண்மையிலேயே செவ்வாய் கிரகத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குமோ அது எல்லாத்தையுமே இவங்க என்ன பண்றாங்க, நாசா வந்து ஒரு தனியா ஒரு செட்டை போட்டாங்க. இந்த செட்டுல நாலு விண்வெளி வீரர்கள்லாம் அனுப்பிச்சு வச்சு கிட்டத்தட்ட ஒரு மே பத்தாம் தேதியில இருந்து ஜூன் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி நான்கு நாட்கள் வந்து இவங்க வந்து அந்த இடத்துல இருக்க போறாங்க. இருந்து செவ்வாய் கிரகத்தோட நிலைமை எப்படி இருக்கு, அங்க மனிதர்களை கொண்டு போய் நிறுத்தினா அவங்க எத்தனை நாளைக்கு அவங்களால வாழ முடியும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே இவங்க வந்து கணக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நம்ம நாசாவும் சரி, எல்லா நாடுகளும் இருக்கக்கூடிய விண்வெளி நிலையம், விண்வெளி வீரர்கள், சயின்டிஸ்ட் எல்லாருமே என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, பூமியை தாண்டி வேற ஏதாவது கிரகத்துல உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படிங்கிறத இவங்களோட தேடலாவே இருந்துகிட்டு இருக்கு. இதுக்காக இவங்க என்ன பண்றாங்க, பல ஆயிரக்கணக்கான கோடிகளை செலவு பண்றாங்க. அதாவது நாசா வந்து ஒரு விஷயம் பண்ணாங்க, ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொலைநோக்கிய அனுப்பிச்சு வச்சாங்க விண்வெளிக்கு. இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொலை தூரத்துல இருக்கக்கூடிய கோள், நட்சத்திரங்கள் இதெல்லாத்தையுமே ரொம்ப அழகா நமக்கு வந்து படம் பிடிச்சு கொடுக்கும். ரொம்ப துல்லியமா அதை நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த பிரபஞ்சம் உருவான விதம் என்ன, இந்த சூரிய குடும்பம் விரும் உருவான விதம் என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா தகவல்களையும் அந்த ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி அப்படிங்கிறது நமக்கு வந்து கண்டுபிடிச்சு கொடுக்குது. இதுக்காக இவங்க எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி இருபத்தி நாலாயிரம் கோடி, ஒரு கோடி ரெண்டு கோடி கிடையாது, இருபத்தி நாலாயிரம் கோடி செலவு பண்ணி தான் அந்த ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கியை உருவாக்கி அதை விண்ணில் செலுத்திருக்காங்க. இந்த மாதிரி இவங்க இந்த மாதிரியான திட்டத்துக்கெல்லாம் இவங்க அதிகபட்சமா செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்க அமெரிக்கா. அவங்க நாடு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைந்த நாடா இருக்கிறதுனால அவங்க இந்த மாதிரி விஷயங்களை அசால்ட்டாவே பண்ணிட்டு இருக்காங்க. அதோட ஒரு கட்டம் தான் இந்த மனிதர்களை செவ்வாயில் தரையிறங்கும் திட்டத்திற்கான ஒரு முன்னோடி திட்டம். பூமியிலே ஒரு செட்டப் போட்டு பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி இவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கு அவங்க நாங்களும் வர்றோம் அப்படின்னு சொல்லி அவங்க தயாராகி அதற்கான வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு குழு போய் முடிஞ்சிருச்சு. மறுபடியும் அடுத்த குழு, இது இரண்டாவது குழு தான் இந்த மாதிரி தயாராகி இந்த மாதிரி போய் ஆராய்ச்சியில் ஈடுபட போறாங்க. இதெல்லாத்தையுமே கேட்கிறப்ப நாசாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட்டா இருப்பாங்கல்ல, நாசா இது பண்ணாலும் அது தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றவங்களா இருப்பாங்கல்ல, அவங்களாம் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிலாவுல தரையிறங்கிறது இந்த மாதிரியான ஒரு செட்டப் போட்டு தான் அவங்க தரையிறங்க காமிச்சிட்டாங்க, மற்றபடி அவங்க நிலாவுல தரையெல்லாம் இறங்கல. இப்ப எப்படி செவ்வாய் கிரகத்துக்கு ஒரு மாதிரி செட்டு போடுறாங்கல்ல, அதே மாதிரி நிலாவுக்கும் ஒரு செட்டு போட்டு அன்னைக்கே வந்து ரொம்ப துல்லியமா படம் பிடிச்சிட்டாங்க, இதுதான் நடந்தது உண்மை, நீங்க சொன்னா நம்ப மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து நாசா மீது விமர்சனத்தை வச்சுட்டு இருக்காங்க. ஆனாலும் நாசா என்ன பண்றாங்க, அசராம மூணுக்கு நாங்க போனது உண்மைதான், அதுல வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது. செவ்வாய் கிரகத்துக்கான ஒரு மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கிறது உண்மைதான். இங்க ஆராய்ச்சி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மனிதர்களை அங்க தரையிறங்க வைக்கலான்ற ஒரு ஐடியா தான் நாங்க பண்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை அவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே டைரக்டா நம்ம போய் மனிதர்கள் மேல இம்ப்ளிமெண்ட் பண்றது கிடையாது. ஒரு மருந்து கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அதற்கு நிறைய விதமான முறைகள்லாம் இருக்கு. முதல்ல ஒரு எலி மீது சோதிச்சு பார்ப்போம், அதுக்கப்புறம் குரங்கு அந்த மாதிரியான மிருகங்கள் மீது சோதிச்சு பார்ப்போம், அதுக்கப்புறம் தான் மனிதர்கள் மீது சோதிச்சு பார்ப்போம். அந்த மாதிரி தான் முதல்ல எடுத்த உடனே செவ்வாய் கிரகத்தை போய் இறங்கி அவங்களுக்கு தான் உயிர் சேதம் ஆகி போச்சுன்னா என்ன பண்றது, ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால இங்க ஒரு செட்டப்பை உருவாக்குறோம், அந்த செட்டப்ல அவங்க கரெக்டா வாழ்ந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நாங்க கொண்டு போய் அங்க தரையிறக்குறோம். இதுதான் எங்களோட கான்செப்ட், இதை நீங்க தப்பா பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்த திட்டம் எந்த அளவுக்கு வெற்றி அடைய போகுது, அடுத்து அவங்க செவ்வாய் கிரகத்துக்கு மனிதர்கள் அனுப்புறதுக்கான ஏற்பாடுகள் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத எல்லாத்தையுமே நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த காணொலி பத்தின உங்க கருத்து என்ன, அதை கீழே கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.